இந்த அவையில் கூடி இருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் எனது சிறந்தார்ந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கும்பகோணத்து, அதாவது தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்கு கும்பகோணத்துக்கு அருகில் உள்ள ஆடுதுறை இயற்கை மருத்துவ சங்கம் அப்படிங்கிற ஒரு சங்கம் இருக்குது. அது தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லாருக்கும் தெரியும். தெரியலனாலும் தெரிஞ்சுக்கிங்க நம்மளுக்கு. இந்த சங்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 40 வருட ஆண்டு காலமாக இந்த சங்கம் இயங்கிக்கிட்டு இருக்கு. அதாவது இந்த சங்கத்தை நிறுவியர் யார் அப்படின்னு பார்த்தா ராமலிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசிரியர், தலைமை ஆசிரியர். அவர் ஆசிரியர் பணியில் இருந்துக்கிட்டே என்ன செஞ்சாங்க அப்படின்னா தனக்கு வந்த நோயை வந்து சரி பண்ணணும் அப்படின்னு பார்க்கவும் மருந்து மாத்திரை இல்லாமல் சரி பண்ணணும் அப்படின்னா அதுக்கு என்ன வழி அப்படின்னு அந்த ஐயா முடிவு பண்ணாங்க. அதில் என்ன பண்ணாங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக அவங்க தேடும் போது அவங்க மாக்கிப்பான்னு சொல்லுவாங்க, மாக்கிப்பா பாண்டுரங்கன் அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவங்க சென்னையில் இருந்தாங்க. அவங்களுடைய சீடர் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராமகிருஷ்ணன் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சிவசைலத்தில் வந்து பார்த்தீங்க ஆசிரமம் வச்சிருக்காங்க. அவங்க பையன் தான் இப்போ நடத்திட்டு இருக்காங்க, நல்வாழ்வுன்னு சொல்லி அவர் தான் நடத்திட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் வந்து அவரோட சீடர்கள் வந்து 2 பேர் வந்து ராமகிருஷ்ணன் ஐயாவும் மாக்கிப்பா பாண்டுரங்கன் ஐயாரோட சீடர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராமகிருஷ்ணன் ஐயாவும் ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராமுலு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மதுராந்தகம், சென்னைக்கு அருகில் உள்ள செங்கல்பட்டு பக்கத்தில் உள்ள மதுராந்தகம் அப்படிங்கிற ஊரில் இன்னமும் அந்த ஐயா கிட்டத்தட்ட 89 வயசு ஆகுறாங்க இருக்கிறாங்க. கொஞ்சம் உடல்நிலை முடியாதனால வெளியில் எங்கேயும் போகிறதில்ல, ஆனால் இயற்கை உணவுல தான் இன்னமும் அவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியாப்பட்ட 2 நபர்களை உருவாக்கி அவங்க மூலயமா தான் என்ன செஞ்சாங்க அப்படின்னா இந்த ராமலிங்க ஐயா வந்து இந்த விஷயத்தை கற்றுக்கிட்டாங்க. தனக்கு வந்த அந்த யானைக்கால் நோயை எந்த ஒரு அலோபதி மாத்திரையும் இல்லாமல் வெறும் இயற்கை உணவு மட்டுமே சாப்பிட்டு தன்னை சரி பண்ணிக்கிட்டாங்க. அது நிறைய அதில் உள்ள விஷயங்கள்லாம் இருக்குது, அதை சொல்கிறேன் உங்களுக்கு இடையில இடையில சொல்கிறேன். அப்படியாப்பட்ட அந்த தனக்கு நோயை சரி பண்ணிக்கிட்டாங்க. அதனால என்ன சொன்னா இதை முழுசாக என்ன செய்யும் அப்படின்னா 4 பேருக்கு சொல்லிக் கொடுக்கும் அப்படின்னு ஆரம்பிச்சாங்க. தான் ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா 1 மணி நேரம் கிளாஸ் எடுப்பாங்க. அதுக்கு வந்து உணவு பார்த்தீங்கன்னா வெறும் வாழைப்பழம் மட்டும்தான் கொடுப்பாங்க. ஒரு வேளை கிளாஸ் எடுத்தாங்கன்னா என்னது, நம்ம இப்போ சமைச்ச சாப்பாடு சாப்பிட்றோம்ல, அதுக்கு பதிலாக வரவங்களுக்கு என்னது வாழைப்பழம் மட்டுமா கொடுத்து அந்த சங்கத்தை என்ன செய்றாங்க 40 வருஷமா ரன் பண்ணிட்டு இருந்தாங்க. இதில் என்னுடைய ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி, அதாவது 12 ஆண்டுகள்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் நான் எப்போதுமே ஒரு இடத்துக்கு போனால் முழுசாக ஈடுபடுத்தின்னு நினைப்பேன். ஆனால் அதுக்கு முன்னாடி அந்த மையம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு நான் பார்ப்பேன். அப்படி போய் என்ன செஞ்சேன் அப்படின்னா அவங்க அந்த ஐயாக்கிட்டையும் ஒரு 2 வருஷம் என்னதுன்னா ஃபாலோவராக போயிட்டு இருந்தேன். அவங்க செய்யக்கூடிய விஷயங்கள், அவங்க சமுதாயத்துக்கு என்ன சொல்ல வராங்க கருத்துக்கள் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. இந்த சமுதாயத்தில் ஒரு பெரிய விழிப்புணர்வை ஏற்படுத்திட்டு இருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த நோய்க்கு எடுத்தாலும் நம்ம என்ன செய்கிறோம், டக்குன்னு போய் என்னது லட்சக்கணக்கில் செலவு பண்ணுறோம். ஆனால் எந்த ஒரு செலவும் இல்லாமல் நம்ம உணவு முறையிலே என்ன செய்யலாம், நம்ம மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக நேர்த்தியாக ஒரு விஷயத்தை வடிவமைச்சு எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த இயற்கை உணவை பற்றி தான் உங்களுக்கு இன்னைக்கு நாங்கள் பேச போகிறோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி இங்கே ஆன்மீகம், அதான் நம்ம தியானம் பண்ணுறோம், ஆன்மீகத்தை பற்றி நிறைய பேசுகிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம எப்படியெல்லாம் இருக்கிறோம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் அதுலேருந்து விடுபட முடியும். ஓகேங்களா? அதாவது நம்ம உடம்புல என்ன சொல்கிறாங்கன்னா 5 லேயர் சொல்கிறாங்க. அதாவது கோஷங்கள்னு சொல்லுவாங்க. முதல் கோஷம் என்ன சொல்கிறாங்க, அன்னமய கோஷம். ரெண்டாவது என்னது? மனோமய கோஷம். மூன்றாவது என்னது? பிராணமய கோஷம். நாலாவது என்னது? விஞ்ஞானமய கோஷம். அடுத்த லாஸ்ட் என்னது? ஆனந்தமய கோஷம். இந்த ஆனந்தமயம், இந்த சந்தோஷமா இருக்கிறதுக்கு தான் நம்ம இப்ப எல்லா வேலைகளையும் செய்யறோம். நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் என்னது? நம்ம சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிறத. இதில் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த கோஷம் சொல்ல, இது வந்து கண்ணால் பார்க்கக்கூடிய உடல், ஸ்தூல உடல்னு சொல்றது. இதுக்கப்புறம் சூக்கும உடல்னு இருக்கு. இதுதான் என்ன சொல்றோம் அப்படின்னா பிராண உடல். இதை என்ன சொல்றோம் நம்ம? பிராண உடல். இந்த உடலை வந்து பலப்படுத்தணும். ஏன்னா இந்த உடல் சரியில்லாம இருக்கனால நமக்கு நிறைய பிரச்சனைகள் வருது. இந்த உடல் நல்லா இருந்துச்சு அப்படின்னா நீங்க சமுதாயத்திலே ஒரு பெரிய நபர் ஆயிடுவீங்க. அப்படி இருந்த நபர் தான் நம்ம ஐயா புத்தர் ஐயா. இவங்க கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பிராண தேகம் எப்படி இருக்குமா? ஒரு ஊர் அளவு இருக்குமா. இப்போ இங்கே இந்த சிட்டிக்கு வாணியம்பாடியில் வந்து இறங்குறாங்க அப்படின்னா இந்த வாணியம்பாடியில் சுற்றி கிட்டத்தட்ட ஒரு 40 கிலோமீட்டர் சரௌண்டிங் என்னது அவர் என்ன சொல்றாங்களோ அதுதான் கேட்பாங்க. ஓகேவா? ஏன் அப்படின்னா இந்த பிராண தேகம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா அந்த வைப்ரேஷன் அவங்களுக்குள்ள என்னது நிறைய மாற்றத்தை கொடுக்கும். அவங்க என்ன சொல்றாங்களோ அந்த கருத்துக்களை நம்ம மனம் என்னது உள்வாங்கும். அப்படியாப்பட்ட இந்த பிராண தேகத்தை பலப்படுத்தணும். ஓகேங்களா? இப்போ எல்லா தேகத்தை பற்றியும் நான் பேச போறதில்ல. இது எதுக்காக இந்த விஷயத்துனா அந்த பிராண தேகத்துக்குள்ள நம்ம வரணும். அது சொல்றோம்ல, அன்னமய கோஷம், அடுத்து என்னது? பிராணமய கோஷம். இந்த அன்னமய கோஷத்துல தான் நம்ம இருக்கிறோம். ஓகேங்களா? பிராணமய கோஷத்துக்குள்ள போகணும்ல, போகணுமா வேணாமா? அப்ப எப்படி போறது? தியானம் பண்ணா பிராணமய சூத்திர போயிடுவோமா? தியானம் பண்ணா மனசு உடம்பு எல்லாமே என்னது நமக்கு நல்லா இருக்கு. ஓகேவா? ஆனா இந்த பிராணமய கோஷம்லாம் என்ன பண்ணணும் அப்பனா என்ன செய்யணும்? இந்த அன்னமயத்திலிருந்து கொஞ்சம் என்ன செய்யணும்? நம்ம விடுபடணும். புரியுங்களா? அது என்ன, எப்படி சார் விடுபடணும்? நீங்க எப்படி அன்னமய கோஷத்துல இருக்கீங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் அதை பத்தி விளக்கம் பேசிக்கலாம் நம்ம. அன்னமய கோஷம்னா நம்ம அதுக்குள்ளேயே இருக்கோம்னா உணவாலாக்கப்பட்ட உடல் இது. ஓகேவா? அப்படிதான் நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு காலம்பரை எழுந்திருக்கும். எழுந்த உடனே என்ன செய்யறோம் நம்ம? டீ காஃபி குடிச்சிக்கிறோம். ஓகேவா? அப்பதான் கொஞ்சம் எனர்ஜியா இருக்கு. அடுத்த வேலை என்னது நம்மளால செய்ய முடியுது. ஓகேவா? ஒரு உணவு போயிடுச்சு உள்ள. ஓகேவா? அடுத்தது இரண்டாவது உணவு. அப்புறம் என்ன செய்யறோம்? இரண்டாவது உணவு எப்போ செய்யறோம்? சாப்பிட்றோம். ஒரு 8லேருந்து 9க்குள்ள சாப்பிட்றோம். சில பேர் 10 மணிக்கு கூட சாப்பிடுவாங்க. காலை உணவு என்னது இந்த 9 மணிக்குள்ள முடிஞ்சிருது. அப்போ என்னது எவ்வளோ நேரம் கேப் இருக்குது? இந்த காலை நீங்கள் டீ சாப்பிட்டதுக்கும் காஃபி சாப்பிட்டதுக்கும் சாப்பாட்டுக்கும் எவ்வளோ நேரம் இருக்குது? 1 hour 2 மணி நேரம் வச்சுங்க. ஓகேவா? இருக்குது. திரும்ப என்ன செய்யறோம் நம்ம? ஒரு 11 மணி 12 மணிக்கு என்ன செய்யறோம் நம்ம? திரும்பவும் டீ காஃபி ஏதாச்சும் ஒரு ஸ்நாக்ஸ். ஓகேவா? திரும்ப என்ன செய்யறோம் நம்ம? சாப்பிட்டுட்டோம். ஓகேவா? அடுத்தது அதை முடிச்சுட்டு அதை என்ன செய்யறோம்? திரும்பவும் மதிய உணவு. அது எத்தனை மணிக்கு சாப்பிட்றோம்? 2 மணிக்கு. 2 மணிக்குள்ளே சாப்பிட்ருவோம் நம்ம. அதிகபட்சம் 3 ஆயிடும். இல்லை மேக்ஸிமம் என்னது இந்த ஆர்கன் கிளாக் படி 1 12லேருந்து 2க்குள்ளே சாப்பிடணும்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ளே என்ன செய்யறோம் நம்ம? போய் சாப்பிட்டு வரோம்னு வச்சுங்களேன். இப்போ மதியமும் சாப்பிட்டாச்சு. திரும்ப ஈவினிங் என்ன செய்கிறோம் நம்ம?
ஆமாம், பிஸ்கட்டு, அப்புறம் ஒரு டீ, வேறு ஏதாச்சும் ஸ்நாக்ஸு இப்படி சாப்பிட்றோம் ஈவினிங். ஓகேவா? அடுத்த இது முடிச்சாச்சு. திரும்ப அடுத்த இரவு என்ன செய்கிறோம்? திரும்ப சாப்பிட்றோம். இப்போ நம்ம என்ன செய்கிறோம்? டெய்லி ஒவ்வொரு நாள் எழுந்ததில் 1 hour 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஏதாச்சும் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தால் நம்ம உடம்பு அடுத்த ஸ்டேஜ் போகுமா போவாதான்? நீங்கள் சாதாரணமாக லாஜிக்காக எடுத்தீங்க. நீங்கள் இதுவே நான் ஜென்ரலாக பேசுவேன். ஓகே, கொஞ்சம் கலோக்கியலாக சாதாரண மக்களுக்கும் புரியணும் அப்படிங்கிறதுக்காக இறங்கி பேசுவேன். அதனால தான் உங்கள்கிட்ட இவ்வளோ கருத்துக்களை சொல்லிட்டேன். இப்போ சொல்கிறது புரியுங்களா? நம்ம எப்போதும் என்னது உண்டுக்கிட்டே இருக்கிறோம், சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறனால என்னது நம்ம உடம்பு அன்னமயத்திலே தான் இருக்குதே தவிர அடுத்த லேயரான பிராணமயத்துக்கு நம்ம என்ன செய்யல, இடம் கொடுக்கறதே கிடையாது. நல்லா புரிஞ்சுங்க. பிராணமய கோஷத்துக்கு நம்ம என்னதுல இடம் கொடுக்கல. அதனாலதான் என்ன சொல்றாங்கன்னா நம்முடைய முன்னோர்கள் சாப்பாடை எப்படி சாப்பிடணும்னு சொல்றாங்கன்னா, இந்த அரை வயிறு என்னது சாப்பாடு, கால் வயிறு என்னது தண்ணி, மீதி கால் வயிறு என்ன சொல்றாங்க காற்றுக்கு இடம் கொடுங்க அப்படிங்கிறாங்க. ஆனா நம்ம விட்றோமா? அதையும் விடுறதில்ல. என்னது நல்லா டேஸ்டா இருக்கா, சரி இன்னைக்கு தான் இந்த பொருள் கிடைக்கும், நாளைக்கு கிடைக்காத மாரி என்ன சொல்றோம் நம்ம, பா இன்னைக்கு இந்த டேஸ்ட் எங்க ஊர்ல கிடைக்காதுப்பா, இன்னைக்கு ஃபுல்லா சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு என்னது அதை செரிக்கிறதுக்கு என்ன செய்றோம், சுடு தண்ணி வச்சு குடிக்கிறோம், இஞ்சி மரப்பா வாங்கி சாப்பிட்றோம். கேட்டதுக்கு தேவையில்லாம இந்த கொக்கோ கோலா 7 பெப்சிலாம் என்ன செய்றோம் நம்ம உள்ளுக்குள்ள, ஏன்னா செரிக்க வைக்கணும். ஏன்னா சாப்பிட்டாச்சு, அடுத்த வேளை சாப்பிடணும்ல நம்ம. அப்ப என்னது, அப்ப எதுக்கு தான் இந்த உடம்ப நம்ம வளர்க்குறோம் அப்படின்னு தெரிய மாட்டேங்குது. ஓகேவா? இப்படி இருக்கும் நம்ம. இப்படி இருக்கும் போது நம்ம தியானம் பண்ணும் போது நம்முடைய ஆற்றலை கிரகிக்கணும், உடம்பு என்னது உள்வாங்கணும், அதை பிரதிபலிக்கணும். உள்வாங்கிறது மட்டும் கிடையாது, நீங்க உள்வாங்கிறீங்க. இப்போ எல்லாரும் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், தியானம் பண்ணும்போது ஒரு ஆற்றல் கிடைக்குது பிரமிட்ல உட்காந்து. அப்போ ஆற்றல் வந்து உணர்றோம், நல்லா இருக்கு, அதை தக்க வைக்கணும்ல. அதை தக்க வைக்க என்ன செய்யணும், நம்மளால முடிய மாட்டேங்குது. அதே பிரச்சனை, அதே என்ன சண்டை சச்சரவு, அதே மன நிம்மதி இல்லாதது, அதே மன உளைச்சல், இப்படி என்னது நமக்கு போய்கிட்டே இருக்கு. அப்போ அதை தக்க வச்சா தானே நமக்கு வரக்கூடிய பிரச்சனை ஒரு தூரமாக நிற்கும். ஓகேவா? அப்போ அதுக்கு போகணும் அப்படின்னா நம்ம உணவுல என்ன செய்யணும், கண்டிப்பா மாறுதல் ஏற்படுத்தணும். அதுக்கு தான் என்ன சொல்றாங்கன்னா ஒரு நாளைக்கு இருவேளை உணவு. ஒரு நாளைக்கு என்னது நம்ம இருவேளை சாப்பிட்டா போதுமானதுங்கிறாங்க. அதாவது என்ன சொல்றாங்கன்னா நம்ம எப்போதும் முன்னோர்களே உதாரணத்தை எடுத்து காட்டுறோம். அப்போ அந்த முன்னோர்கள் செஞ்ச, அதாவது இந்த மண் சட்டியில் சட்டு சமைச்சு சாப்பிட்டாங்க, பழைய சாப்பிட்டாங்க, என்னென்னமோ சொல்லிட்டு அதெல்லாம் நம்ம செய்யணும் அப்படின்னு நம்ம ஆசைப்படுறோம். ரைட்டு தான், நான் ஒத்துக்கிறேன். ஆனால் அவங்க எத்தனை வேளை சாப்பிட்டாங்கன்னு யோசிச்சிங்களா? எனக்கு தெரிஞ்ச எங்கள் தாத்தா பாட்டிலாம் 2 வேளை தான் சாப்பிட்டாங்க. ஏன் அப்படின்னா என்னது, காலம்புற என்னது விவசாய நிலத்துக்கு போவாங்க, கொஞ்சோண்டு என்னது நீச்சச்சோறுன்னு சொல்லுவோம், பழையது எடுத்துகிட்டு போவாங்க. அப்போ என்ன செய்வாங்க, எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே கொஞ்சம் வேலை பார்ப்பாங்க, ஃபஸ்ட்டு வேலை பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன செய்வாங்க, அதை எடுத்து சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் திரும்ப என்ன செய்வாங்க, பொழுதன்னைக்கும் வேலை பார்த்துட்டு ஒரு 3 மணிக்கு என்ன செய்வாங்க, 2 மணி 3 மணிக்கு என்னது வேலையை முடிச்சுட்டு திரும்ப என்ன செய்வாங்க, அவங்க வீட்டுக்கு வந்து சமைச்சு ஒரு 5 அல்லது 6 மணி இருட்டுறதுக்குள்ளே சொல்லுவாங்க. புரியுங்களா? அதாவது நம்ம சாப்பாடை எப்படி சொல்கிறாங்கன்னா சூரிய உதயம் சூரிய மறைவுக்குள்ளே இருக்குனாங்க, அதுக்கப்புறம் சாப்பிடக்கூடாது. ஆனால் நம்ம என்ன செய்றோம், இப்போ எந்த நேரத்துக்கு நமக்கு ஏன்னா டியூட்டி எப்படி போகிறாங்கன்னு தெரியாது, நைட் டியூட்டி ஷிஃப்ட்னா என்னது நைட்டில் சாப்பிட்டாகணும். அப்போ உடம்பு அதுக்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றிக்குது. புரியுங்களா? அது தன்னை மாற்றிக்குது. ஆனால் நம்ம என்ன செய்யல, மாற தயாராக இல்லை. ஓகேவா? நம்ம மாறினாதான் நம்ம என்னது உடம்பு நம்ம சொல்றதை கேட்கும். ஓகேவா? அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா அந்த அந்த உணவு முறை அவங்க எப்படி சாப்பிட்ருக்காங்க, 2 வேளை தான் சாப்பிட்ருக்காங்க. ஆனால் எப்போ எப்போ படுப்பாங்க அவங்க? 7லேருந்து 8க்குள்ளே படுத்துருவாங்க. 9 மணிலாம் இப்போ தான். அப்போல்லாம் என்ன கரண்ட் வசதி கிடையாது. அப்போ என்ன செய்வாங்க? சீக்கிரம் படுத்துருவாங்க. வெள்ளனா சாப்பிட்டு என்னது சீக்கிரமாக என்னது படுத்துருவாங்க. திரும்ப காலமுறை எப்போ எழுந்திருப்பாங்க? இன்னைக்கு சொல்கிறாங்க நம்ம தியானம் பண்ணால் 3 மணிக்கு எந்திரிங்க, 4 மணிக்கு எந்திரிங்க, அப்போ தான் என்னது தியானம் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் செட் ஆகும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் அதுக்கே என்னது நம்ம அரை தூக்கத்தில் எஞ்சி வைக்கிறது என்ன செய்றோம்? கேட்டுட்டு உட்காந்துருக்கோம். என்ன பண்ணுறது? அவங்களும் என்னது எப்படியாச்சும் யார்ட்டையும் மாற்றத்தை கொடுக்கணும். நம்ம என்னது தியான மையத்தில் என்ன செய்றாங்க? முயற்சி பண்ணுறாங்க. நம்மளும் என்னது காலமுறை எழுந்து தியானம் பண்ணணும், நம்மளும் முயற்சி பண்ணுறோம். ஆனால் என்ன செய்ய மாட்டேங்குது? உடம்பு ஒத்துழைக்க மாட்டேங்குது. அப்போ என்ன காரணம் அப்படின்னா நம்ம சீக்கிரம் என்ன செய்யணும்? தூங்கணும். இந்த சுகர் பேஷண்ட் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு சர்க்கரை நோய் வருது. என்ன காரணம்? இரவு லேட்டாக சாப்பிட்றது, லேட்டாக தூங்குறது. அதாவது ஆர்கன் கிளாக் நம்ம உடம்புல இருக்குது. ஒவ்வொரு உறுப்பும் ஒவ்வொரு ஒரு நேரத்தில் இயங்கும். அதனால தான் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் தியானம் பண்ணுறாங்கன்னா அப்போ வந்து ஹார்ட்டு லங்ஸ் இது ரெண்டும் என்ன செய்யும்? இந்த 4 to 6 என்ன செய்யுமா? ஃபங்க்ஷன் ஆகும். காலம்பரை 6 மணிக்கு மலக்குடல் வேலை செய்யும். புரியுங்களா? அப்போ அவசியம் என்னது நம்ம டாய்லெட் போய் ஆகணும். காலம்பரை அது மாதிரி இரைப்பைங்கிறது என்னது நமக்கு 7லேருந்து 9க்குள்ளே என்னது இயங்கும் 2 மணி நேரத்தில். அப்போ 2 மணி நேரத்துக்குள்ளே சாப்பிடணும் நம்ம. அதே மாதிரி தான் மதியம் டைம். இப்படி நிறைய இருக்குது. இதை பற்றி விளக்கம் கொடுத்துக்கிட்டே போகலாம். அதுக்கெல்லாம் நேரம் நமக்கு குறைவாக இருக்கிறதுனால நான் ஷார்ட்டாக சொல்கிறேன் உங்களுக்கு. ஓகேங்களா? அப்போ என்ன ஆகுது, அந்த இருவேளை உணவுங்கிறத நம்ம கொண்டு வந்துட்டோம் அப்படின்னாவே என்னது உடம்பு மேக்சிமம் உங்களுக்கு இருக்கிற டிசீஸ் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். ஓகேவா? இந்த இருவேளை உணவு ஆன பிறகு அந்த இருவேளை உணவை நீங்கள் எப்படி சாப்பிடணும், புரியுங்களா? அதுவும் இருக்குது. கண்டதை சாப்பிட்டா நல்லா இருக்கலாமா? கண்டதை சாப்பிட்டா என்ன செய்யலாம் நம்ம? குண்டன் ஆகலாம். ஓகேவா? சரி, அவ்வளோ. சரி, பரவாயில்ல, அது நம்ம அடுத்தவங்களை குறை சொல்லக்கூடாது. நம்ம ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். அதாவது நம்ம என்ன தப்பு பண்ணுறோம், அதை எப்படி நம்ம மாற்றிக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணணும். இது எல்லாமே என்னன்னா உங்களை மாற்றிக்கிறதுக்கு தான். நீங்கள் உடனே போய் எல்லாத்தையும் நம்ம மாற்றணும் அவசியம் கிடையாது. அதான் நாங்கள் நிறைய பேர்ட்ட சொல்லுவோம், அதாவது இயன்ற அளவு இயற்கை உணவுக்கு மாறுங்க. உங்கள் நோயிலிருந்து கண்டிப்பாக என்ன செய்யலாம், விடுபடலாம். நீங்கள் நோய் இல்லாமல் இருந்தாவே மனசு என்ன செய்யும், ரிலாக்ஸாக இருக்கும். அப்போ நீங்கள் உட்காந்து தியானம் பண்ணும்போது உங்கள் மனம் என்ன செய்யும், நல்லா பீஸ்ஃபுல். அதாவது ஈஸியாக அப்சர்வ் பண்ணலாம். அப்சர்வ் பண்ணதுல ஈஸியாக என்ன செய்யலாம், நீங்கள் அந்த ஆற்றலை வெளியில் என்னது உங்கள் முன்னாடி ஒருத்தவங்க நோயாளி வந்து நிற்கிறாங்கன்னா உங்கள்கிட்ட 5 நிமிஷம் பேசினாவே உங்கள் நோய் சரியாக போயிடணும். அதுதான் அந்த பிராணதேகம். அதுதான் பிரமிடில் தியானம் பண்ணும்போது அந்த ஆற்றல் என்ன செய்யும் நம்மகிட்ட கிடைக்கும். இப்போ இங்கே உள்ள மாஸ்டர்ஸ்லாம் தியானம் பண்ண பண்ண என்னது அவங்களுக்கு ஆற்றல் அதிகரிச்சுட்டே இருக்கும். நம்ம முன்னாடி ஒருத்தவங்க வந்து ஒரு அவங்களுடைய பிரச்சனை சொல்லும் போது என்ன செய்யும், நம்ம மனம் ஆட்டோமேட்டிக்காக வெளியில சொல்லாது, உள்ளுக்குள்ள என்ன செய்யும், இவங்க நோய் எப்படியாச்சும் சரியாகணும், இவங்க தியானம் பண்ணால் சரியாகணும் அப்படின்ட்டு அவங்க உள்ளுக்குள்ள பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ என்னது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு அந்த நோய் சரியாயிடுது. இதுதான் அதோடைய ரகசியம். அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா அவங்களுக்கு யதார்த்தமாக தான் இருப்பாங்க. அவங்க வந்து என்னது, நீங்கள் நோய் சரியாகி நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது என்னது அவங்களுக்கு அவசியம் கிடையாது. இருந்தாலும் என்ன செய்வாங்க, அந்த மனிதாபிமானம் சொல்லுவாங்களா, இந்த ஆத்மா என்ன செய்யுது, இந்த நோயினால இவ்வளோ கஷ்டப்படுது, இது எப்படியாச்சும் என்னது இவங்களுக்கு இந்த பிரச்சனை சரியாகணும் அப்படின்னு என்ன செய்வாங்க, வெளியில சொல்றாங்களோ இல்லை உள்ளுக்குள்ள என்ன செய்வாங்க, அவங்க கண்டிப்பா பிளஸிங் பண்ணுவாங்க. அந்த பிளஸிங் தான் என்ன செய்யுது, நமக்கு நோயை சரி பண்ணுது. அந்த பிளஸிங் உங்களுக்கு கிடைக்கும்னா நம்ம என்ன செய்யணும், நல்லா தியானம் பண்ணணும். தியானம் பண்ணாதான் என்ன செய்ய முடியும், அதை ரிசீவும் பண்ண முடியும், அதை அடுத்தவங்க கொடுக்கவும் முடியும். புரியுங்களா? இது ரெண்டுமே நடக்கும். ஆற்றல் பரிமாற்றம்னு சொல்லுவாங்க. யாருக்கிட்ட அதிகமாக இருக்கோ அவங்க என்ன எல்லாம் அவங்ககிட்ட கொடுக்கலாம். அப்போ எங்கேருந்து இருக்கு? பிரபஞ்சத்தில் இருக்கு. பிரபஞ்சத்தில் எப்படி நம்ம வாங்க முடியும்? உட்காந்து அந்த கூம்பு சேஃபில் பிரமிட் அமைச்சிருக்கோம்ல, அந்த இடத்துல உட்காரும் போது அதில் ஒரு ஆற்றல் வந்து ரிசீவ் ஆகுது. இதனால தான் என்ன செய்றாங்க நம்ம முன்னோர்கள் அப்பயே கண்டுபிடிச்சு என்ன செஞ்சாங்க, வீடுகள்லாம் என்னது இப்படி கூம்பு வடிவத்தில் இருக்கும். பழைய வீடெல்லாம் அப்படி தான் இருக்கும். அதுக்கெல்லாம் வாஸ்துலாம் தேவையில்லை. கூம்பு வடிவம் உள்ள வீடுகளுக்கு என்ன தேவையில்லை, கூரைக்கட்டு வீடு, ஓட்டு வீடு இதெல்லாம் முன்னாடி இருந்துச்சு. முத்தம் வச்ச வீடு இப்படிலாம் இருக்கும். அவங்களாம் வாஸ்து போட்டு கட்டினாங்களா? இல்லை, அவங்களும் நல்லா தானே இருந்தாங்க. நம்மள பேர் கஷ்டப்படல, நோயோடலாம் இல்லை, நோய் ஆரோக்கியமாக இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி என்ன செய்கிறோம், நம்ம எல்லாம் ஃப்ளாட்டாக கட்டுறோம். ஃப்ளாட்டாக கட்டினாவே என்னது, அங்கே வாஸ்து வேலை செய்யுது. ஓகேவா? அப்போ என்ன செய்தாங்க, ஆற்றல் குவியறதுக்கு வேலை கிடையாது. அது என்னது ஃப்ளாட்டாக தானே இருக்குது. பிரபஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்கும்போது அது என்ன செய்யுது, ஃப்ளாட்டாக இருக்குது. அப்போ அந்த இடத்துல ஆற்றல் குவியாது. அப்போ ஒரு நம்ம கூம்பு ஷேப்பில் ஒரு வடிவத்தை நம்ம ஏற்படுத்திட்டு அதை பிரமிட் அமைச்சிட்டு அதில் உட்காந்து தியானம் பண்ணும் போதோ இல்லை அதில் வசிக்கும் போதோ நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், மன நிம்மதி இருக்கும், வீட்டில் எந்த ஒரு என்னது பிரச்சனையும் இருக்காது, கஷ்டங்கள் இருக்காது மெயினாக. புரியுங்களா? அப்படியாப்பட்ட ஒரு விஷயம் தான் என்னது இந்த பிரமிடு அமைப்பில் நமக்கு கிடைக்கிறது. ஓகேவா? இது எதுக்கு இதோட லிங்க் பண்ணி சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம உடல் ரீதியாக மாறணும் அப்படின்னா சில விஷயத்தை நம்ம மாற்றிக்கிட்டா தான் என்னது மாறும். ஓகேங்களா? சரி, ரைட். இப்போ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த உடல் உணவை பற்றி சொல்லியாச்சு. சரிங்களா? இப்போ இந்த உணவை பற்றி நம்ம என்னது உணவு சாப்பிடணும்னு சொல்லிட்டேன். இருவேளை உணவு தான் சொல்லியிருக்கேன். இந்த இருவேளை உணவை நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு பார்க்கணும். எப்போதுமே காலமுறை பார்த்தீங்கன்னா நம்ம உணவு எப்படி இருக்கணும் அப்படின்னா லிக்யூட் ஃபுட்டாக இருக்கும். லிக்யூடுன்னா என்னது, கஞ்சியாவது நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். சரிங்களா? மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எங்களுடைய இயற்கை மருத்துவ அசைவத்தை பற்றி நாங்கள் பேசவே மாட்டோம். அதை பற்றி என்னது அடுத்தவங்களுக்கு என்னது உபதேசம். ஏன் அப்படின்னா அதனால வரக்கூடிய விளைவுகள் அதிகம். இப்போ நிறைய பேர் அதை பற்றி பேசுகிறாங்க, அதனால அதை பற்றி நம்ம பேச வேணாம், நல்ல விஷயத்தை பேசுவோம். அதனால என்னது இதை மட்டும் நம்ம என்னது காதில் வாங்கிக்கும். ஓகேவா? சரி. அப்போ என்ன ஆகுதுன்னா லிக்யூட் ஃபுட்டுனா நீங்கள் சில பேர் சொல்லுவாங்க, நான் ஓட்ஸ் குடிக்கிறேன் சார், சில பேருக்கு நான் கம்மங்கூழ் குடிக்கிறேன், சில பேர் என்னது கேழ்வரகு கூழ் குடிக்கிறேன், சில பேர் பழைய சாதம் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இந்த இதேமாதிரி லிக்யூடான ஃபுட்டை நீங்கள் சாப்பிடும் போது தான் என்னது உடம்பு உங்களுக்கு நீர் சத்து நிறைய கிடைக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா ஒரு மனிதன் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு 3 விஷயத்தை உணவுல நம்ம கொடுக்கணும். ஒன்று என்ன அப்படின்னா நீர் சத்து, இன்னொன்று என்னது நார் சத்து, இன்னொன்று என்னது உயிர் சத்து. நம்ம சாப்பிடக்கூடிய உணவுல இந்த 3 இருக்கா இல்லைன்னு நம்ம பார்க்கணும் ஃபர்ஸ்ட். ஓகேங்களா? இதில் ஃபர்ஸ்ட் என்ன செய்றீங்க அப்படின்னா உங்களுடைய நீர் சத்து. இப்போ சொன்னேன், இப்போ சொல்ல அண்டம் என்ன எப்படி இருக்கு, 3 பங்கு என்னது நீராலும் 1 பங்கு நிலத்தாலும் ஆக்கப்பட்டது. அண்டத்தில் உள்ளதுதான் என்னது நம்முடைய பிண்டத்தில் இருக்கு. அப்போ என்னது பிண்டத்தில் என்னது அதானே இருக்கணும். நான் சொன்னது புரியுங்களா இல்லையா? பிண்டத்தில் நீர் தேவை தானே. நம்ம நீர் கொடுக்குறோமா பிண்டத்துக்கு? கொடுக்கறது இல்லை. எப்போ ரத்த ஓட்டம் மட்டும்தான் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் நம்ம உணவு மூலயமா கொடுக்குறோமா அப்படின்னா இல்லை. ஏன்னா நம்ம சாப்பிடக்கூடிய உணவுல எதுலையுமே என்னது நீர் சத்து கம்மியாக இருக்கு. நல்லா புரிஞ்சுங்க. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் டெய்லி என்ன சாப்பிட்றீங்க? இட்லி சாப்பிடுவோம், தோசை சாப்பிடுவோம், சப்பாத்தி சாப்பிடுவோம், பூரி சாப்பிடுவோம், பொங்கல் சாப்பிடுவோம். புரியுங்களா? இதில் எல்லாத்துலையும் நீர் இருக்கா? இல்லை. இட்லியை வந்து என்னது என்னது அவிச்சாதான் என்னது உங்களுக்கு அதில் உள்ள நீரை எடுத்தால் தான் இட்லி. ஓகேவா? தோசையை நீங்கள் என்னது தோசை சொல்லுவாங்க, தோசைக்கல்லில் போட்டு என்னது தோசை ஊற்றி அதை ஆவி அதில் உள்ள நீரை எடுத்தால் தான் என்னது அது தோசை. அப்போ அது நீர் சத்தே இல்லை. அதை டெய்லி சாப்பிட்டு சாப்பிட்டு என்ன ஆகுதுன்னா உடம்பு என்ன செய்யுது, நீர் சத்து குறைஞ்சு போயிடுது. இப்போ நிறைய நோய்கள் வருது. சளி பிடிக்கிறதுக்கு உங்களுக்கு காரணம், ஜுரம் வர்றதுக்கு காரணம், குறிப்பிட்ட வெப்பநிலையில் நம்ம உடம்பு என்னது மெயின்டைன் ஆக மாட்டேங்குது. என்ன காரணம் அப்படின்னா நீர் சத்து உண்டான உணவுகளை என்னது நம்ம சாப்பிட்றது கிடையாது. அதனால தான் என்ன செய்றாங்கன்னா இயற்கை மருத்துவத்தில் என்ன செய்றாங்க, காலை மாதிரி எழுந்தோடனே என்னது தண்ணி குடிங்க, 8 டம்ளர் என்ன செய்யணும் ஒரு நாளைக்கு தண்ணி குடிக்க சொல்கிறாங்க. அப்போதான் உடம்பு என்னது ஆரோக்கியமாக இருக்கும். ஏன்னா அந்த கழிவுகளை என்ன செய்யும், அந்த நீர் தான் வெளியேற்றும். வேற எது மூலியமா என்ன செய்ய முடியாது, நம்ம வெளியேற்ற முடியாது. ஒன்று சிறுநீரகம் வழியா யூரினா வரணும், இல்லை என்னது உடம்பு வழியா வேர்வையா வந்தாகணும். இது ரெண்டு தான் வந்தாகணும். அப்போ என்னது தண்ணீர் குடிங்க நிறையா அப்படின்னு சொல்கிறாங்க. யாரும் நிறைய பேர் குடிக்கிறோம் அப்படின்னா இல்லை. அப்போ உணவும் என்னது நீர் உள்ள ஆகாரங்களை சாப்பிட்றதில்ல. அப்போ என்னது நீங்கள் என்ன செய்றீங்க, காலமுறை குடிக்கிற தண்ணீரும் என்னது குடிக்கிறல, எல்லாம் சுடு தண்ணி மாரி என்ன செய்றோம், நம்ம டீ காஃபியை போட்டு குடிச்சிட்டு என்ன செய்றோம் விட்டுறோம். ஓகேவா? அப்போ என்னது நீர் சத்துங்கிறது நமக்கு குறைஞ்சு போயிடுது. அப்போ நீர் உள்ள ஆகாரங்களை நம்ம எடுத்துக்கும் போது நம்ம உடம்பு என்ன செய்யும், நல்லா ஆரோக்கியம் கிடைக்கும். அதுக்கு தான் நாங்கள் என்ன சொல்றோம்னா பழங்கள் சேர்த்துங்க. பழங்களும் காய்கறிகளும் என்ன செய்யுது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நீர் சத்து இருக்கு. அதில் நீர் இல்லாமல் என்னது உங்களுக்கு இருக்காது. எந்த பழத்தை எடுத்தாலும் என்னது ட்ரை ஃப்ரூட் அப்படின்னா என்னது அது வேற. ட்ரை ஃப்ரூட்னா என்னது முந்திரி பாதாம், இது வந்து என்னது இதெல்லாம் ட்ரையாக உள்ளது, ரொம்ப நாள் வச்சுக்கலாம். ஆனால் பழங்கள் என்னது ஒரு 2-3 நாள் வச்சிருந்தாவே என்ன செய்யும் உங்களுக்கு 3 நாள் வச்சிருந்தா வீணாக போயிடும். ஃப்ரிட்ஜில் வேணால் வச்சுக்கலாம், அதுவும் கொஞ்ச நாள் தான், அதுவும் என்னது டேஸ்ட் மாறி போயிடும். அப்போ என்னதுன்னா நீர்ச்சத்துள்ள ஆகாரங்கள் அப்படிங்கிறது பழங்கள்ல தான் இருக்கு. அதாவது மனிதனின் உணவு அப்படின்னா எதுன்னு தெரியுங்களா? பழங்கள், தேங்காய் பழங்கள் தான் சொல்லுவாங்க. அதாவது உயர்ந்த மரத்திலிருந்து விளையக்கூடிய காய்களும் கனிகளும், புரியுங்களா? இது ரெண்டு தான் மனிதனுடைய என்னது உணவு. இதை தான் இறைவனுக்கும் உரிய உணவாக நம்ம என்ன செய்றோம், படைக்கிறோம். அப்படிதானே படைக்கிறோம். சாமிக்கு என்ன செய்றோம், ஒரு குருஜிக்கு ஏதாச்சும் கொடுக்கணும் அப்படின்னா இட்லி தோசை சுட்டா கொண்டு போய் கொடுக்குறோம் சொல்லுங்க?
தேங்காயும் பழம், தேங்காயை விட என்னது பழங்கள் தான் என்ன செய்யறோம், நம்ம கொண்டு போய் கொடுக்குறோம். ஏன்னா அந்த பழங்கள் தான் என்னது ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது, அவங்களுக்கு என்னது ஹியூமினிட்டி பவரை கொடுக்கக்கூடியது. அதனால என்ன செய்றோம், நம்ம அவங்களுக்கு பழங்கள் என்னது நம்ம கொண்டு போய் கொடுக்குறோம். இறைவனுக்கு அதுதான் கொடுக்குறோம். அந்த இறைப்பொருள் நம்ம கூட குடியிருக்கனால தான் சொல்ற உள்ளம் பெருங்கோயில் ஊனம் ஆலயம் தெள்ளத் தெளிவா இருக்கு ஜீவன் சிவலிங்கம். அந்த ஜீவன் என்னது நம்ம சொல்றோம், ஒவ்வொரு ஆன்மாவிடமும் அந்த இறைத்தன்மை இருக்கிறதுனால அந்த இறைத்தன்மைக்கு படைக்கக்கூடிய ஒரு உணவு எது? தேங்காயும் பழங்களும் தான். அதாவது உயர்ந்த மரத்தில் விளையக்கூடிய காய்களும் கனிகளும் தான். இதை நீங்க ஒருவேளை உணவா சாப்பிட்டு பாருங்க, உங்க உடம்பு எப்படி இருக்கு அப்படின்னு பாருங்க, நீங்க பண்ணக்கூடிய தியானம் எப்படி இருக்குன்னு பாருங்க. ரொம்ப அபரிவிதமான மாற்றத்தை என்ன செய்யும் உங்கள்கிட்ட கொடுக்கும். ஓகேங்களா?